இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு 2 in 1 Sanyo model number BIG-100K. சிம்பிளாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, செட்டு புதுசு மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் கூட இன்னும் கலரில் நல்லாயிருக்கு, புதுசாக இருக்குது. இதில் இங்கே ஒரு 3 பேண்ட் ஈக்குவலைசர் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து மோட் சுவிட்ச் இருக்குது, டேப் ரெக்கார்டர், ரேடியோ ரெண்டு மோட் இருக்குது. இங்கே வந்து பேண்ட் சுவிட்ச் இருக்குது, FM, MW, SW1, SW2. இது ஃபைன் டியூனிங், இது வால்யூம் கண்ட்ரோல், இது டியூனிங் நாப். இப்போ நான் ரேடியோ மோடில் போடுறேன். எஃப்எம்மில் இருக்குது.
மறக்க முடியல, மறந்துட்டு எங்களுக்கு இருக்க முடியல.
ஸோ இது FM, Nagercoil FM. Medium short wave போடுறேன். ஸோ ரேடியோ வந்து எல்லாமே நல்லாயிருக்கு, ரிசப்ஷன் நல்லாயிருக்கு. இப்போ டேப் ரெக்கார்டர் மோடில் போடுறேன். ஓகே, ப்ளே.
கதை பேசுதே நிலவோடு வான்முகில் விளையாடுதே.
நல்லாயிருக்கு, நல்ல சவுண்டு சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு.
நிலவோடு வான்.
ஓகே, கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுறேன். இதில் ஃபார்வர்ட் ரிவைண்ட் எல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகும். ஓகே, ப்ளே பண்ணுறேன்.
புது பாதை தன்னை காண.
கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுறேன். ஸோ டேப் ரெக்கார்டர் ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது, ரேடியோவும் ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. இதோட ஃபினிஷிங் பாருங்கள். இது வந்து ஈக்குவலைசர், இது ஒர்க்கிங்கில் தான் இருக்குது ஈக்குவலைசர். இது டயல், ஸ்பீக்கர் எல்லாமே அழகாக இருக்குது, ஃப்ரண்ட் சூப்பராக இருக்குது. சைடு பாருங்கள், பேக் சைடு பேட்டரி டோர் இருக்குது, ஒரிஜினல் ஆண்டனா இருக்குது, எல்லாமே ஒரிஜினல், நாப் எல்லாமே ஒரிஜினல், நல்லா இருக்குது, ஃபினிஷிங் நல்லா இருக்குது. இந்த செட் உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துருக்கூடிய Whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா இது அவைலபிளாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதை மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் பாய்.